என் செல்லத்துக்கு இது எல்லாமே வேணுமா? சரி, அம்மா வாங்கி தரேன். அம்மா கூடவே இருக்கணும், புரியுதா? எங்கேயும் போயிடக்கூடாது. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். ஆ, என் சமத்து குட்டி. என்ன இந்த குழந்தை பார்க்க அப்படியே பூமிகா மாதிரியே இருக்கு. யாரா இருக்கும்? ஒருவேளை நான் காட்டுல தூக்கி போட்ட பூமிகா குழந்தையா இது? அப்போ இந்த குழந்தை சாகலையா? அட கடவுளே, நான் இந்த குழந்தை செத்து போச்சுன்னு நினைச்சு சந்தோஷத்துல இருந்தேன். அப்போ இவங்க தான் இந்த குழந்தைய வளர்த்துட்டு இருக்காங்களா? இவங்க யாருன்னு தெரியலையே, எங்க இருக்காங்கன்னு வேற தெரியல. சரி, இவங்க கிட்ட விசாரிக்க வேண்டிதான். சப்போஸ் இது பூமிகாவோட குழந்தை தான் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த குழந்தை உயிரோட இருக்கவே கூடாது. Excuse me. சொல்லுங்க. என் பேர் ரம்யா. உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே? இது உண்மையிலேயே உங்க குழந்தை தானா? What nonsense, இது என் குழந்தை தான். ஏன் இப்படி கேக்குறீங்க? கோவப்படாதீங்க. என் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க அப்படியே பார்க்க இந்த குழந்தை மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கும் சின்ன வயசுலயே குழந்தை தொலைஞ்சு போச்சா, அதாங்க கேட்டேன். அட கடவுளே, ஒருவேளை மாயாவோட சொந்தக்காரங்களா இருக்குமா? ஐயோ, இப்ப என்ன பண்றது? ஏங்க, சும்மா இந்த கேவலமான கேள்வி எல்லாம் கேட்காதீங்க, சரியா? நான் தான் மாயாவை 10 மாசம் சுமந்து பெத்த அம்மா. சும்மா கேட்க வந்துட்டாளுங்க. உலகத்துல ஒருத்தர் மாதிரி 7 பேர் இருப்பாங்க. அதுக்காக என் குழந்தை உங்க சொந்தக்காரோட பொண்ணாயிடுமா? சை, நிம்மதியா ஒரு ஷாப்பிங் கூட பண்ண முடியல. மாயா குட்டி, வா நம்ம வீட்டுக்கு போலாம். இன்னொரு நாள் வந்து ஷாப்பிங் பண்ணிக்கலாம். ஐயோ மேடம் மேடம், கோவப்படாதீங்க, நான் சும்மா தான் கேட்டேன். ஒண்ணும் தேவையில்ல, மாயா வா போலாம். என்ன இப்பெல்லாம் அடிக்கடி மாயா பத்தி விசாரிக்க யாராச்சும் வராங்க? ஐயோ கடவுளே, போற போக பார்த்தா மாயா என்னை விட்டு பிரிஞ்சு போயிருவா போல இருக்கே. அதை என்னால தாங்கவே முடியாது. இனிமே மாயாவை வெளியிலே கூட்டிட்டே வரக்கூடாது. போடி போ, நீ பேசுறத வச்சு கண்டுபிடிச்சிட்டேன்டி. இது கண்டிப்பா உன் குழந்தை இல்லன்னு. இருடி, உன் பின்னாடியே வந்து உன் அட்ரஸ கண்டுபிடிக்கிறேன். ஏய், எதுக்கு இங்க வந்திருக்க? என்னது பாட்டிய பார்க்க வந்திருக்கியா? எப்படியோ உங்க அம்மாக்கு தெரியாம தானே வந்திருப்ப. இருடி இரு, இப்பவே போய் அந்த பூமாரி கிட்ட உன்னை பத்தி போட்டு கொடுக்கறேன். ஏய், நீ என்னடி சொல்றது? பெரிய இவா, போடி, இப்பவே போய் அந்த சின்ன பொண்ணுகிட்டயும் வாத்தா கிட்டயும் போட்டு கொடுக்கறேன். ஓ, உங்க அம்மாவே அனுப்பி விட்டாளா? அவளுக்கு ஆசைடி, அதான் முதல்ல ஒண்ணு அனுப்பி விடுறா, அப்புறம் அவ வந்து இங்க ஜாயின் பண்ணிட்டு இந்த இளவரசியையும் ஜெனியையும் வீட்டை விட்டு துரத்தலான்னு பாக்குறா. அதானடி உங்க பிளானு?
அம்மா அம்மா, ரியாவோட அம்மா ரொம்ப கெட்டவங்க தானே, அதனால தானே நம்ம அப்பா அவங்க வீட்டுக்கு போக மாட்டாங்க. இது சொன்னதுக்கு நேத்து ரியா என்ன திட்டுறாமா.
உண்மைய சொன்னா இவளுக்கு அவ ஆத்தாக்காரிக்கோ கோவம் தானே வரும். அவள மாதிரி இவள ஒரு திமிர் பிடிச்சவ தானே.
ஏய் அதிச்சி, அம்மா பத்தி
எங்க அடி பார்க்கலாம்.
ஹே ரியா குட்டி, என்ன செல்லம் எப்படிமா இருக்க?
ஆமா, உங்க அப்பா லண்டன்ல இருந்து இப்பதான் வந்திருக்காரு.
இளவரசி சும்மா இரு.
அப்பா, நான் உங்ககிட்ட ஒன்னு கேட்பேன், சொல்றீங்களா?
என்ன செல்லம் கேளு சொல்றேன்.
அப்பா, ஜென்னி சொல்றா பூமாரி கெட்டவளம்பா. அப்படியா? அம்மா கெட்டவங்களாப்பா?
இல்ல செல்லம், யார் அப்படி சொன்னது?
ஜென்னி தான்ப்பா அப்படி சொன்னா.
அப்படிலாம் எதுவும் இல்ல செல்லக்குட்டி, உங்க அம்மா பூமாரி ரொம்ப ரொம்ப நல்லவ, சரியா?
நல்லவங்க தானே. அப்போ என் கூட நீங்க வாங்க, நம்ம நம்ம வீட்டுக்கு போகலாம்.
அது வந்து செல்லக்குட்டி,
நான் தான் சொன்னேன்ல, உங்க அம்மா கெட்டவங்க, நல்லவங்களா இருந்தா எங்க அப்பா வந்திருப்பாங்கல்ல.
இந்த ஜெனி என்ன விட்டு அவர் அந்த பூமாரி வீட்டுக்கு அனுப்பி வச்சிருவா போல. ஏ ஜெனி, வாயை மூடிட்டு இரு. என்ன
வாங்கப்பா, ஏன் வர மாட்டீங்க?
அதுவா செல்லக்குட்டி, உங்க அம்மா இப்போ என் மேல கோபத்துல இருக்காமா. கோபம் போனதுக்கு அப்புறம் அப்பா வரேன், சரியா?
என்ன சொன்னீங்க?
அப்பா, கோபம் பூமாரிக்கு உங்க மேல எதுவும் இல்ல. வாங்கப்பா, வாங்க.
ஐயோ, இந்த நண்டு விட்டு அவர் கூட்டிட்டே போயிரும் போல இருக்கே. ஏ மரியாதையா அவர் கையை விடுடி.
இரு இளவரசி. செல்லக்குட்டி, உண்மையாவே பூமாரி என் மேல கோவத்துல இருக்காமா. அம்மாக்கு என் மேல இருக்க கோவம்லாம் போகட்டும், கண்டிப்பா அப்பா உங்க வீட்டுக்கு வரேன், சரியா செல்லம்?
அப்படியாப்பா, நான் பூமாரி கிட்ட பேசுறேன், நீங்க கண்டிப்பா வருவீங்கல்ல, ஏமாத்திட மாட்டீங்கல்ல?
இல்ல செல்லக்குட்டி, அப்பா எப்படி உன்னை ஏமாத்துவேன்? அப்பா கண்டிப்பா வரேன், சரியா?
என்னங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? விட்டா பூமாரி வீட்லயே செட்டில் ஆயிட்டு இளவரசி வேண்டாம் டைவர்ஸ் பண்ணிடுவாங்க போல.
ஆமாடி ஆமா, இன்னும் கொஞ்ச நாள்ல உன்னை டிவோர்ஸ் பண்ணதான் போறேன்.
அதானே பார்த்தேன், ரொம்ப நாளா மனசுல இருந்தது இப்பதான் வெளியில வந்திருக்கு போல. என்ன மட்டும் நீங்க டிவோர்ஸ் பண்ணீங்கன்னு வைங்க, அடுத்த நிமிஷம் என் சாவுக்கு காரணம் அந்த பூமாரி தான் எழுதி வச்சுட்டு சாவேன்.
அடச்சி, உன்கிட்ட போய் மனுஷன் பேசுவானா? ரியா குட்டி சாப்பிடுறியா தங்கம்?
இல்லப்பா, வேணாம். பூமாரி தேடுவா, நான் வரேன்.
ஆ சரி செல்லக்குட்டி. செல்லக்குட்டி, அடுத்த தடவை வரும்போது ரோஹித்தையும் கூட கூட்டிட்டு வாமா.
சரிப்பா, கூட்டிட்டு வரேன்.
ஆமாடி ஆமா, அப்படியே வரும்போது பூமாரியை சேர்த்து கூட்டிட்டு வா, அவர் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவாரு.
சரி அதித்தி, நீ சொன்ன மாதிரி யோகி, பூமாரி எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
ஆமாடி, குடும்பமா வந்து நீங்க இங்க இருங்க, நானும் ஜெனியும் வெளியில போயிடுறோம். சந்தோஷமா?
ரொம்ப
பாய் செல்லக்குட்டி.
ஒரே ஜாலி தான், சிரிப்பு தான். பூமாரி கிட்ட ரோட்ல பேசுங்க, அவ கால்ல விழுந்து கெஞ்சுங்க. இனிமே வீட்ல இருந்தே பேசுங்க.
ஏ என்னடி உளறிட்டு இருக்க?
நானா உளறேன், எனக்கு எல்லாமே தெரியும். சீக்கிரமா இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டுறேன்.
பாடி, உன் முடிவை தூக்கி குப்பையில போடு.
என்ன பூமாரி, பூமிக்காவும் குழந்தையும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்கம்மா.
என்ன பூமாரி, குழந்தை பிறந்திருக்கு, எவ்வளவு நல்ல விஷயம். ஏன் இதுக்கு போய் சோகத்துல இருக்க? ஏன் பூமிக்காவுக்கு ஆபரேஷன் உனக்கு என்ன மனசு கஷ்டமா இருக்கோ?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா.
அதானே பூமாரி, இந்த காலத்துல ஆபரேஷன்லாம் இதெல்லாம் சாதாரண விஷயமா, இதுக்கு போட்டு மனசு சங்கடப்பட்டுட்டு கிடக்காத.
ஐயோ நான் அதுக்கு மனசு கஷ்டமா இல்லம்மா, பூமிகாவோட குழந்தைய நினைச்சாதாம்மா ரொம்ப கவலையா இருக்கு.
ஏண்டி, முதல்ல அவளுக்கு ஒரு பையன் இருக்கான், இப்ப பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கு, பரவாயில்ல, இதுல சந்தோஷம் நாடி படணும்.
அம்மா, பூமிகா குழந்தைக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு டாக்டர் சொல்லிருக்காங்கம்மா.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை பூமாரி, சொல்லு.
ஐயோ கடவுளே, அம்மா கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு வேற தெரியலையே. அம்மா கிட்ட சொன்னா கண்டிப்பா சின்ன அத்தை கிட்ட சொல்லிடுவாங்க, இல்லனா யார்கிட்டயாச்சும் உளறிடுவாங்க. வேண்டாம் வேண்டாம், எதுக்கு பிரச்சனை, அம்மா கிட்ட சொல்லாம மறைச்சிடுவோம்.
சொல்லு பூமாரி, என்னமா பிரச்சனை?
அது வந்துமா, குழந்தைக்கு கொஞ்சம் வெயிட் கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொன்னாங்கம்மா, அதான் கவலையில இருந்தேன்.
அட பூமாரி, நீ வேறமா, இதுல என்னமா பிரச்சனை இருக்கு? பிள்ளைன்னு 2-3 மாசத்துல ஆட்டோமேட்டிக்கா நல்லா குண்டு குண்டுன்னு வரப்போகுது, இதுக்கு ஒருக்கா கவலைப்படணுமாங்க?
அதுவும் சரிதாம்மா.
பூமாரி, ரியா எங்க போனானே தெரியலையே. நானும் எங்க இருக்கா எங்க இருக்கான்னு ஒவ்வொரு இடமா தேடி தேடி பாத்துட்டு இருக்கேன், ஆளே காணோம், எங்க போனான்னு தெரியலையே.
வெளியில ரோஹித் கூட விளையாடிட்டு இருப்பாமா.
ஓ அப்படியாமா, நானும் வெளியில பாக்கல பாத்துக்க, வீட்டுக்குள்ளதான் பாத்துட்டு இருந்தேன்.
ஓஹோ, இதுதான் உன் வீடா? உன் வீட்டை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தியா? உன்னை ஃபாலோ பண்ணி எப்படி வீடை கண்டுபிடிச்சேன்னு பாத்தியா? அதாண்டி ரம்யா.
அம்மா, நம்ம பாட்டிக்கு பிரெட் வாங்கலையேம்மா, மறந்துட்டோமே.
ஆமா ஆமா, அந்த கிழவிக்கு இப்போ பிரெட் ரொம்ப முக்கியம். அப்படியே வேணும்னா பக்கத்துல இருக்க மளிகை கடையில வாங்கி சாப்பிட சொல்லு.
சரிம்மா.
ஓஹோ, அப்போ இந்த வீட்ல ஒரு கிழவியும் இருக்குதா? அடியே, இது மட்டும் பூமிகாவோட குழந்தை தான் கன்ஃபார்ம் ஆகட்டும். இந்த குழந்தைய நான் உயிரோடவே விட மாட்டேன்.